ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பலாக்கொட்டை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ்ஷுங்க. இது கறி குழம்பை விட டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த சீசனில் தான் நம்ம பலா சொலை சாப்பிட முடியும். பலா சொலை சாப்பிட்டதுக்கப்புறம் கொட்டையில் இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பலாச்சொலையில் மேலே இருக்கிற அந்த தோல் ரிமூவ் பண்ணிக்கலாம். கொட்டைக்கு மேலே இருக்கிற அந்த தோலை ரிமூவ் பண்ணிக்கோங்க. தோலை ரிமூவ் பண்ணினா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய், தக்காளி, வெங்காயத்தை வச்சு சூப்பரான சைட் டிஷ் செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தோல் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கிற பலாக்கொட்டையில் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது அதோட பச்சை வாசனை இல்லாமல் ஃப்ளேவரும் மணமும் சூப்பராக இருக்குங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், லைட்டாக வறுத்தெடுத்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி மேல் தோல் லைட்டாக கிராக் விடும். அந்த டைமில் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. பலாக்கொட்டையில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. சீசனில் கிடைக்கும் போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அதே பேனை க்ளீன் பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு அரை கப் சின்ன வெங்காயத்தை தொளிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு பத்து போல் பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சியெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். பலாக்கொட்டையில் இந்த கிரேவி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகள், அதுக்கப்புறம் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அஞ்சு போல் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதெல்லாம் சேர்ந்து லோ ஃப்ளேமில் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. தக்காளி பழம் வேகிறதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு விட்டுட்டிங்கன்னா தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி ஒரு டைம் கிரேவி வச்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இப்போ தக்காளி பழம் வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி பழம் நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. இது ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்குங்க. கடைசியாக நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும்போது நான்வெஜ் ஸ்டைலில் இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த சூட்லேயே தேங்காய் துருவல் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறி வரட்டும். ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இது பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மளோட பலாக்கொட்டையும் நல்லா ஆறி வந்துருச்சு. இதையே ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா கொட்டையும் கட் பண்ணி எடுத்துக்குங்க. நம்மளோட இந்த விழுதும் நல்லா ஆறி வந்துருச்சு. இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். பார்க்குறக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம குக்கரில் இந்த கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு ஆஃப் வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. கூடவே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கப்புறம் நான் ஒரு பழுத்த தக்காளி பழத்தை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வந்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. அது கூடவே இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சுண்டுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பலாக்கொட்டைகளை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த தக்காளிலேயே இந்த பலாக்கொட்டை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், பலாக்கொட்டை நல்லா அந்த தக்காளி பழத்தோட மசிஞ்சு வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட் இருக்குல்ல, அந்த மசாலா விழுது பேஸ்ட், அதை இது கூட சேர்த்துக்குங்க. குக்கரில் இந்த மாதிரி செய்யும் போது ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதுவும் இல்லாமல் குயிக்காக ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா கிரேவி சூப்பராக ரெடியாகி வந்துடும். இந்த மசாலா விழுது பலாக்கொட்டையோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. உங்களுக்கு நல்லா தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணி எக்ஸ்ட்ரா விடுங்க. இல்லை செமி கிரேவி மாதிரி வேணும்னா அளவாக தண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, தண்ணியெல்லாம் விட்டாச்சு. இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை பத்தலைன்னா இந்த டைமில் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுறலாம். அப்போ தான் பலாக்கொட்டை சீக்கிரம் நல்லா வேகும். இப்போ அஞ்சு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்மளோட கிரேவி எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. ஓப்பன் பண்ணி பாருங்கள், எப்படி தக்க தக்கன்னு கறி குழம்பு மாதிரியே டேஸ்ட்டுங்க. மணமும் அதே மாதிரி வருது. இந்த கிரேவி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. கடைசியாக கொத்தமல்லி தழைகளை கொஞ்சம் தூவி சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான சுவையில் பலாக்கொட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சிக்கன் மட்டன் குழம்பு மாதிரியே டேஸ்ட்டும் சுவையும் மணமும் அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனில் பலாக்கொட்டை கிடச்சிதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் சப்பாத்திக்கு இந்த கிரேவி வச்சுருக்கேன். நைட் டின்னருக்கு சப்பாத்தியோட இந்த கிரேவி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.
கண்டிப்பாக குழந்தைகளுக்கு இந்த சீசனில் பலாக்கொட்டை கிடச்சதுன்னா செஞ்சு கொடுங்க, அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளோட கொட்டையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. அப்படியே அமுத்துனா எப்படி மாவாட்டம் நசுங்குதுன்னு பாருங்கள். Thanks for வாட்சிங்.